இந்த டோபமினோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, நம்ம ஏதாவது ஹாப்பியாக இருக்கும்போதோ, ஏதாவது ஒரு இப்போ ஒரு லாட்ரி டிக்கெட் விழுது, ஹாப்பி ஆகிடும்.
ம் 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 ஓகே okay okay okay
அப்போ டோபமின் சுரக்கும் நம்ம மூளை. இந்த மாதிரி ஒவ்வொரு தருணங்களிலும் நம்ம இன்பம் கொடுக்கும்போது டோபமின் சுரக்கும்.
okay
dopamine கம்மியாகும்போது அந்த இன்பம் குறையும்.
okay.
திரும்ப நம்ம பிரெயின் வந்து இன்பத்தை நோக்கி திரும்ப எதிர்பார்க்கும்.
ம் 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 எதிர்பார்க்குறோம். Right
இதே தான் நம்ம ஃபோனில் பண்ணுறோம்.
right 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 right.
Phone நமக்கு என்ன பண்ணுதுன்னா, நமக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுது, தெரிஞ்சுக்குது, அதே திரும்ப காட்டுது.
Okay okay. Right. Okay
அதே நம்ம பிரெயின் வந்து பார்க்க தோணுது.
ஓகே. ஆ,
எவ்வளோ தான் நம்ம மூடி கீழே வச்சாலும் திரும்ப திரும்ப பார்க்குற அந்த கிரேவிங் வரும்.
அது திரும்ப திரும்ப பார்க்கணும்னு தோணுது. ரைட் ரைட்
அந்த கிரேவிங் வந்து இந்த டோபமின் தான் கொடுக்குது.
கொடுக்குது. ஓகே
இந்த கிரேவிங் ஃபோனாக இருக்கட்டும், ஆல்கஹாலாக இருக்கட்டும், ட்ரக்ஸாக இருக்கட்டும், காஃபியாக இருக்கட்டும், எல்லாமே அந்த கிரேவிங் பேசிஸில் தான் ஓடுது.
ஓகே ஓகே. Right right. Okay.
இதுக்கு வந்து மூளையில் ஒரு அமிக்டலா லிம்பிக் சிஸ்டம் சொல்லுவோம். இது வந்து பிரதான பிரெயின்.
Right. ஓகே.
நியோ கார்டெக்ஸ், கார்டெக்ஸ்லாம் நியூ பிரெயின்ஸ் மனிதனுக்கு உள்ளது.
ம். ஓகே ஓகே
பிரதான பிரெயின் அமிக்டலா லிம்பிக் சிஸ்டம்லாம் எல்லா அனிமல்ஸுக்குமே இருக்கும்.
ஓகே. எல்லா அனிமல்ஸுக்கே இருக்கும்.
இப்போ அனிமல்ஸ் எல்லாமே வந்து அது பேஸில் தான் ஓடிட்டுருக்கு.
ஆ, அதான் கேட்க நினச்சேன். அனிமல் அண்ட் ஹியூமன் இதுக்கு டிஃப்ரென்ஸே வந்து அதை new brains.
அந்த நியூ பிரெயின் தான். இந்த New brain கண்ட்ரோலில் தான் இந்த
Okay
பழைய பிரெயின் இருக்கும், limbic system இருக்கும்.
okay okay. Right right right.
இந்த நியூ பிரெயின் அதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா அதிகமாகிடும் cravings.
Okay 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 okay
இப்போ ஆல்கஹாலிக் எல்லாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போது நீங்களோ நானோ ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணுறோம், ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, எடுத்துக்கிறோம்.
okay. திரும்ப திரும்ப தூண்டுது. ஓகே. ரைட். ம் ம்
நெக்ஸ்ட் டைம் யாரோ ஆஃபர் பண்ணும்போது நியூ பிரெயின் என்ன சொல்லுவோம், வேணாம், தேவையில்லை, இது எதுக்கு, இது சோஷியலி நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அது நல்லது கிடையாது, ஸ்டேட்டஸில் நம்ம எங்கேயோ இருக்கோம், இது எதுக்கு அப்படின்னு சொல்லும் நியூ brain.
ம் ம் ம். Okay. Social training. Okay okay okay. ம் ம். Okay Okay.
அப்புறம் ஸ்டாப் ஆகிடும்.
ரைட்.
பட் சொல்லலை, என்ன இருக்குது, இது எல்லோரும் தான் பண்ணுறாங்க அப்படின்றப்போ இது வந்து ஹேபிட்டாக மாறிடும்.
ஓகே. ம் ம். அதான் டாக்டர் நிறைய இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது அவங்களுக்கு என்னதான் நீங்கள் சொன்ன மாதிரி
இந்த பேசிக் அனிமல் பிரெயின் வந்து ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
அது ஆல்கஹாலுடைய வேலைகள் அப்படி எதுவும் இருக்குமா?
ஆல்கஹால் வந்து அந்த பேசிக் லிம்பிக் சிஸ்டத்தை தூண்டிக்கிட்டே இருக்கும்,
அந்த திரும்ப திரும்ப தோன்றுறது. இப்போ நீங்கள் சொன்னீங்க டோபமைன் சுரக்கிறது வந்து இன்பம், நமக்கு எஸ்டசி உச்சக்கட்ட இன்பத்தில் அந்த டோபமைன் சுரக்குது அப்படின்ட்டு.
கொண்டு போகும்.
ஸோ முதல் காதல் அப்படின்னு வரும் சிலவங்களுக்கு. முதல்ல ஒரு பெண்கிட்டேருந்து வர்ற டோபமைன் தான் இல்லையா?
இது எல்லாமே டோபமைன் தான்.
அந்த மகிழ்ச்சியை வந்து அவங்க திரும்ப திரும்ப
வராது திரும்ப ஒரு ஸ்டேஜில் டோபமைன் குறைஞ்சிரும்.
வர்றதில்லை. எஸ் எஸ், அதான் அது குறையுது. ஆனால் ஆல்கஹால் கூட்டி விடுது அப்படிங்கிறதுல தான் என்ன டிஃப்ரெண்ட்?
அது அந்த ஹேபிட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டோபமைன் கூட தேவையில்லை அவங்களுக்கு.
தேவையில்லை. ஆல்கஹால் கொடுக்குற இதே போதும்.
ஆல்கஹால் கொடுக்குற இதே போதும், பிரெயினுக்கு அது செட் ஆகிடும்.
ம்.
அந்த பாட்டில் பார்த்தாலே அவங்களுக்கு வந்து போதை வந்து.
ரைட்.